வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து இந்த மூலச்சூட்டுல fistula. Fistula அப்படின்றது தான் பௌத்திரம். இந்த பௌத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம என்டையர்லி டிஃப்ரெண்ட். இந்த பைல்ஸுக்கும் ஃபிஷருக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா அந்த பைல்ஸ் ஃபிஷராவது எங்க இருக்கும்னா நம்மளுடைய ஆசனம், அதாவது மோஷன் வெளியேறும் பகுதியில தான் இந்த தொந்தரவே இருக்கும். மோஷன் போனா ரத்தம் வரும், இல்ல மோஷன்ல ரத்தம் ஊட்டிட்டு வருது, எல்லாமே இந்த பகுதியில தான் உங்களுக்கு வந்து தொந்தரவே இருக்கும். அதாவது மலம் வெளியேறும் துவாரம் பகுதியில தான் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். ஆனா அந்த fistula எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஆனல் கிளாண்ட், அதாவது நீர் சுரப்பி நம்ம சொல்லியிருப்போம். ஒவ்வொரு நம்ம உடம்புல ஒவ்வொரு இடத்துலயும் நீர் சுரப்பி இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த வளவளப்பு தன்மை நம்ம ஃபிளெக்சிபிளா உடம்பு ஆக்டிவா வேலை செய்யணும்னா அந்த நீர்த்தன்மை உடம்புல இருந்துகிட்டே இருக்கணும். அதே மாதிரி மலம் இலகா வெளியே வர்றதுக்கும் இந்த ஆனல் கிளாண்ட் அப்படின்ற ஒரு திரவம் போற ஒரு பகுதி இருக்கும். அந்த திரவம் ஓவர் ஹீட்ல அந்த திரவம் டைட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே ஒரு டைட் ஆகி ஒரு லாக் ஆகும். அந்த லாக் என்ன ஆகும்னா மோஷன் போற துவாரம் பக்கம் வராது, அது வேற ஒரு பக்கமா ஒரு வேவை அதுவே கொண்டு வந்துடும். கொண்டு வந்து மோஷன் போற பகுதிக்கு பக்கத்துல பல்ஜா வீங்கிருக்கும். நீங்க மத்த ஏதாவது இந்த ஃபிஷரா இருக்கட்டும் பைல்ஸா இருக்கட்டும், மோஷன் போனதுக்கு அப்புறம் வலிக்கலாம், இல்ல மோஷன் போனதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் எரிச்சல் வலியோட இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு மறந்துடும், அந்த அளவுக்கு பெயின் அவ்வளவா இருக்காது. ஆனா இந்த fistula மட்டும் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரண வேதனையை அவதிப்படுற மாதிரி இருக்கும். எப்ப போய் உங்களால உட்காரவே முடியாது. ஏன்னா இந்த இடத்துல இல்லாம மத்த பகுதி இடத்துல எல்லாம் குண்டு குண்டா வீங்கிருக்கும். ஒரு சிலருக்கு ஒன்னே ஒண்ணு இருக்கும், ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு இடத்துல இருக்கும். அந்த கட்டி மாதிரி வந்து அது உடஞ்சி அந்த இடத்துல இருந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பா சீல் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இங்க இருக்க அந்த நீர் சுரப்பி வந்து பிளாக் ஆயிட்டு அது வேற ஒரு லைனை உங்களுக்கு வேவை கொண்டு வந்து இந்த இடத்துல மூலியமா இந்த பிசு பிசுப்பு தன்மை இல்ல ஈவன் சல சலம் மாதிரி சீல் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஈவன் ஒரு பேண்டிஸ் அந்த இடத்துல ஏதாவது ஒரு துணி வைக்கிறோம் இல்லைன்னா அப்படி நனைஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். இது அந்த மாதிரி ஈரத்தன்மை மட்டும் ஆகுறது கிடையாது, நம்மளால ஃப்ரீயா உட்கார முடியாது. உட்கார்ந்தீங்கன்னாவே சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்த ஆரம்பிக்கும். ஈவன் பொட்டச்சலா குடைய ஆரம்பிக்கும். இந்த இந்த ரெண்டு பகுதியா இந்த ரெண்டு விஷயமாவது என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளுக்கு மோஷன் போகும்பொழுதோ இல்ல மோஷன் வர்றதுக்கு முன்னாடி இல்ல மோஷன் வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் அந்த தொந்தரவு கொடுக்கும். ஆனா இது அப்படி கிடையாது, எல்லா நேரமும். ஏன்னா நம்மளால உட்காராம இருக்க முடியாது. ஏதாவது உட்காருவோம் கீழே, ஒரு நிம்மதியா உட்காந்து சாப்பிட முடியாது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, எங்கேயாவது ஒரு டிராவல் பண்ணணும்னா நம்மளால உட்கார முடியாது, வலிக்கும், சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டே இருக்கும். இது இல்லாமல் அந்த இடத்துல ஒரு நீர் திரவம் மாதிரி கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா நீர் கட்டி அப்படின்வாங்க. இந்த அந்த சுரப்பி போற பகுதி வந்து பிளாக் ஆகி அது வேற ஒரு லைனை வேவை வந்து கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி உருவாயிடும். இது ஒரு கட்டி மட்டும் உருவாகாது, இந்த இடத்துல இருந்து ரெண்டு மூணு இடத்துல கூட இந்த வேவை கொண்டு வந்து அங்கங்க கட்டி கொண்டாந்து நிறைய வர ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் ஏதாவது நிரந்தர தீர்வு இருக்கா அப்படின்னா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கட்டியை உடச்சு விடுவாங்க, அவ்வளவுதான். உடச்சு விடுறதுல பிரயோஜனம் கிடையாது. இந்த பாதையை அந்த கிளாண்டை நம்ம சரி பண்ணணும். இதை இயற்கை முறையில சரி பண்ண முடியும்னா கண்டிப்பா சரி பண்ண முடியும். ஆனா ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் தீர்வு கிடைக்காது. இந்த பைல்ஸா இருக்கட்டும் ஃபிஷரா இருக்கட்டும் ஒரு ஒரு மாசம் வந்து இந்த துத்தி இலை இதெல்லாம் வந்து நம்ம கட்ட சொல்லிருப்போம், எண்ணெய் வச்சு பண்ணுங்க சரியாயிடும், இந்த புண்ணு சரியாயிடுச்சுன்னா கிளியர் ஆயிடும். அதே மாதிரி தான் அந்த பைல்ஸ்லயும் இங்க இருக்கிறது அந்த ரணம் சரியாயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா ஓரளவுக்கு ஒரு மாசம் நீங்க ஃபாலோ பண்ணாவே கிளியர் ஆயிடும். ஆனா இந்த ஃபிஸ்டுலாவுக்கு மட்டும் கம்பல்சரி ஒரு மூணுல இருந்து ஆறு மாசம் ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சே தீரணும். ஏன்னா இது இங்க இருக்க இங்க இருக்க உள்ள இருக்க ஹோல் இந்த இந்த இடத்துல ஒரு ஓட்டை வந்து அது வாட்டுக்கு அங்கங்க ஓட்ட ஓட்டையா வரும். ஒரு சிலருக்கு ஒன்னே ஒன்று இருக்கலாம், ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு இடத்துல வே மாதிரி ஓப்பன் ஆயிருக்கலாம். ஸோ நம்மளுக்கு அது தெரியாது. ஸோ இதை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஆறு மாசம் ரெகுலரா செய்யும் பொழுது இங்க உள்ள இருக்க புண்ணுக்களும் ஆறும் பொழுது இங்க இருக்க அந்த ஆனல் கிளாண்ட் ஆட்டோமேட்டிக்கா நார்மல் ஆகி படிப்படியா அது நார்மல் ஆகிறதுக்கு தான் டைமிங் கேட்கறது ஒரு ஆறு மாசம். இவங்க என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா, எது சாப்பிட்டாலும் கொஞ்சம் வெது வெதுன்னு தான் எடுக்கணும். கம்பல்சரி ஆறி போன உணவு எடுக்கக்கூடாது. எது சாப்பிட்டாலும் கொஞ்சம் வெது வெதுன்னு எடுக்கணும். கம்பல்சரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி மதியம் நீங்க என்ன வேணாலும் சாப்பிடுங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரை டீஸ்பூன் துத்தி இலை, அரை டீஸ்பூன் குப்பைமேனி இலை, நல்லா ஒரு அரை குழிக்கரண்டி நெய் சூடு சாப்பாட்டுல நல்லா பிசைஞ்சு ஒரு மூணு வாய் தினமுமே சாப்பிடுங்க. நீங்க என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கொழுக்கட்டை வந்து இந்த துத்தி இலை, குப்பைமேனி இலை, நெய் கலந்த சாப்பாடை சூடா ஒரு மூணு வாய் சாப்பிடணும். இது ரெகுலரா சாப்பிடணும். இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க என்ன வீட்டுல செஞ்சிருக்கீங்களோ, அது சாம்பாரா இருக்கலாம், இல்ல பிரியாணியா இருக்கலாம், ரசம் ஏதோ ஒண்ணு, இந்த ஒரு மூணு வாய் சாப்பிட்டு அடுத்த சாப்பாடை சாப்பிடுங்க. ஆனா கம்பல்சரி இந்த மூலச்சூடு இருக்கிறவங்க, மூலச்சூடுனாவே இந்த மூணு தொந்தரவுல எந்த தொந்தரவு இருந்தாலும் வயிறு ஃபுல்லா சாப்பிட்றதா முதல்ல நிறுத்துங்க. அரை வயிறு சாப்பிடுங்க, வயிறு எப்பவுமே காலியாவே இருக்கட்டும். அப்பதான் உடம்பு சீக்கிரமா தன்னைத்தானே புதுப்பிக்க ஆரம்பிக்கும். இவங்க என்ன மாதிரியான யோகாசனம் செய்யலாம் அப்படின்னா, அர்த்த மத்தியாசனம். அது எப்படின்னா, இந்த வீடியோல போடுற மாதிரி இந்த ஆசனத்தை டுவெண்ட்டி செகண்ட் ஹோல்டு பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு கிடையாது, ஆறு மாசம் தொடர்ந்து இந்த அர்த்த மத்தியாசனாவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும். அதுக்கு அடுத்தது சிட் பாத், அதாவது சுடுதண்ணில நல்லா சூடா தண்ணியில உட்காரணும். இந்த கம்பல்சரி இந்த fistula இருக்கிறவங்க, இந்த மூணு தொந்தரவு இருக்கிறவங்க தாராளமா சுடுதண்ணில நைட்டு உட்காரலாம். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து fistula இருக்கிறவங்க உட்காந்தே தீரணும், தினமுமே உட்காரணும். நம்மளுக்கு ஒரு நல்ல சூடா தண்ணி வச்சுக்கணும். அந்த சுடுதண்ணில சும்மா ஒரு டீஸ்பூன் கிளிசரின், இது வந்து மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் கிளிசரின் அதை ஊத்திக்கோங்க. பிளஸ் அதுல கொஞ்சமா கல்லுப்பு போட்டு நல்லா கலந்துட்டு நல்லா சூடா இருக்கணும். அந்த தண்ணியில போய் உட்காரணும். உட்காந்துட்டு நம்மளுக்கு மோஷன் போற இடத்த சுருக்கி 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 விரிக்கணும். ஒரு அஞ்சு தடவை, பத்து தடவை, இருபது தடவை அந்த சுடுதண்ணில உட்காந்து சுருக்கி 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 விரிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல பத்து நிமிஷம் உட்காந்து அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு ஈரம் இல்லாம தொடச்சிட்டு போய் படுங்க. இதை கம்பல்சரி fistula இருக்கிறவங்க நைட்டு படுக்கும்போது இந்த சிட்பாட்ல உட்காந்து உட்காரும்போது மோஷன் போறதை சுருக்கி சுருக்கி விரிக்கணும். அதே மாதிரி மதியம் சாப்பாட்டுல ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த துத்தியால குப்பைமேனி இலைய நெய் கலந்து சாப்பிடணும், சூடா சாப்பிடணும். எந்த உணவு சாப்பிட்டாலுமே கொஞ்சம் வாமாவே எடுங்க, ஆறி போனதை எடுக்க வேண்டாம். இந்த அர்த்த மத்தியாசன ஆசனத்தை ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த fistula வந்து படிப்படியா வெளியேறலாம். நன்றி.